Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஐயா வணக்கம்.
Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
ஐயா, ஐயப்பனுக்கு மாலை போடுறது மண்டல பூஜை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு சிலவங்க ஒரு நாள் மாலை போட்டுட்டு அடுத்த நாள் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதை கழட்டிடுறாங்க. இதனால பயன் கிடைக்குமா?
பளிச்சுன்னு இந்த கேள்விக்கு மட்டும் சொல்கிறதுன்னா இவ்வளவுதான் பதில் முடிஞ்சு போயிடுது. பலன் கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னைக்கு எல்லாம் ஏமாத்துறது எப்படி அப்படிங்கிறதுல பிரமாதமாக முதல்ல நிற்கிறோம். ஆனால் அடுத்தவங்களை ஏமாற்ற முடியல இன்னைக்கு. ஏன்னாக்கா அது அது எல்லாம் உஷாராக இருக்குது. நாம் சாமியை தான் ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம் என்று நினைத்து கொண்டு நம்மை நாமே ஏமாற்றி கொண்டிருக்கின்றோம். இதில் நமக்கு வழி காமிக்கிறதுக்காக அது நியாயமா இது நியாயமானு திடீர்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. கன்ஃபியூஷியஸ் என்ன சொன்னார் தெரியுமா? யுவாங் சுவாங் என்ன சொன்னார் தெரியுமா? அலெக்சாண்டர் the great என்ன சொன்னார் தெரியுமா? ஏடா கொச்சிடுறா, இதை எத்தனை பள்ளிக்கூடம் பாட புஸ்தகத்தில் படித்தது ஒப்பிக்கிறியா அல்லது எங்கேயானு நாம் இருக்கிறது நம்ம ஊரில், இங்கே நமது முன்னோர்கள் பாட்டன் பூட்டன் இந்த வள்ளுவரை விடவா தேவை, இளங்கோவடிகளை விடவா? இளங்கோவடிகளும் மணிமேகலையிலும் அவர்கள் சொல்லாத தகவல்கள் என்னையா இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு நாம் எதெல்லாம் நல்லவர்களை எல்லாம் ஒதுக்கி வைத்திருக்கிறோமோ அவர்கள் வாழ்க்கை வரலாறுகள் எல்லாம் நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, பல பேர் நம்ப மாட்டீங்க. ஆனால் இந்த குறி சொல்கிறவங்கன்னு ஒன்று சொல்கிறோம், குறி சொல்கிறவங்கன்னு இன்றைக்கி அவங்களெல்லாம் எவ்வளவு கேவலமாக பார்க்குறோம். சினிமா தொலைக்காட்சிகளில் கூட அவர்களை இழிவுபடுத்துகிறோமே. ஆனால் குறி சொல்பவர்கள் என்பவர்கள் அது ஜாதகம் ஜோசியம் இல்லை, தெய்வம் அவர்களுக்குள் இறங்கி தெய்வம் பேசும். தமிழ்நாட்டில் இருந்ததியா, இருந்தார்கள் ஐயா. இதை நான் சொல்கிறேன், அடியன்னு நம்ப வேண்டாம். தமிழ் ஐம்பெரும் காப்பியங்கள் சிலப்பதிகாரம் முதல் காப்பியன்றீங்களே, அங்கே வருது இந்த குறி சொல்பவர்களுடைய அங்க அடையாளங்கள் என்ன, என்னென்ன ஆடை ஆபரணங்கள், என்னென்ன பலி கொடுக்கறதுன்னு இவ்வளவு எழுதி வச்சிருக்காங்களே. என்ன இளங்கோவடிகள் முட்டாளா அல்லது பகுத்தறிவு இல்லையா? பகுத்தறிவின் பெயரில் 60 ஆண்டுகள் காலமாக எல்லாம் நல்லதெல்லாம் ஒதுக்கி எங்கே போக? அதனால் இன்றைக்கி எப்படி அவன் என்ன பண்ணுறான், சாமி அதெல்லாம் பார்க்கறது இல்லை, நம்ம மன சுத்தத்தை தான் பார்க்குது. சரி, கொஞ்சம் சோப்பு வச்சிருக்கியா குர்றாம்மா, ஆனால் இது இந்த பக்கம் தானே இருக்குது, அழகாக அதை சுத்தப்படுத்திட்டேன். போ, என்னையா அயோக்கியத்தனம் இல்லையா இது? இப்படி சொல்கிறான் பல பேர். அவர்களுக்கு உடனே இது வேற எல்லாம் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். இப்போ 48 நாள் ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கோம். விரதம் இருக்கணும்னா இருந்து தான் ஆகணும், இருந்து ஆகணும். இல்லாட்டி போகாதீங்க, மாலை போட்டுக்காதீங்க. இன்றைக்கி காத்தால மாலை போட்டுக்கிட்டு இங்கேருந்து விமானத்தை பிடிச்சி காசி யாத்திரை சொன்ன கதை தான். மத்தியானம் இந்த பிள்ளையாவது மறுநாளைக்கு வந்து கட்டிடுறாங்க தாத்தான்னுது. காலையில் மாலையை போட்டுக்கிறான், ஃப்ளைட்டில் ஏறுறான், நேராக அங்கே போயிட்டு உட்காந்து தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்த ஃப்ளைட்டை பிடிச்சிக்கிட்டு இங்கே வந்துட்டு சாயந்தரமே மாலையை கட்டிவிட்டு ஒருபோதும் ஐயப்பனுடைய அனுகிரகம் கிடைக்காது, கிடைக்காது, கிடைக்காது. இதை சொல்ல நான் பயப்படல, தைரியமாக சொல்லுவேன். ஆனால் வெக்கப்படுறேன். அந்த 48 நாள் விரதங்கும் பொழுது அது ஒரு மண்டலம், சிலதெல்லாம் ஒரு கணக்கு இருக்குது. அப்படி இந்த தீய பழக்க வழக்கங்களிலிருந்து நாம் விடுபட்டு நிற்கும் பொழுது 40 அங்கேருந்து போயிட்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நாம் அதை கெட்ட பழக்க வழக்கங்களில் ஈடுபடலாம் என்றால் உங்கள் உடல் கூற்றின்படி அதை இந்த உடம்பு ஏற்றுக்கொள்ளாது. அதாவது முறையாக விரதம் இருந்திருந்தால். ஆகவே தெய்வ கைங்கரியங்களில் தெய்வ செயல்களில் ஈடுபடும் பொழுது முழுமையாக செயல்படுவோம். நம்ம இஷ்டத்துக்கு சௌரியத்துக்கு அதில் மாறுதல்கள் செய்துவிட்டு தெய்வம் எனக்கு செய்யவில்லையே என்று கோபித்து பிரயோஜனம் இல்லை.